அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவாசக இருக்கு இல்லையா, அதை மாணிக்கவாசகர் எழுதினார். மாணிக்கவாசகர் எழுதின இன்னொரு நூல் இருக்கு. இந்த நூலுக்கு பேரு ஞானத்தாழிசை அப்படின்னு பேர். இப்ப வள்ளலார் 1ஆம் திருமுறையிலேருந்து 5ஆம் திருமுறை வரைக்கும் உருவ வழிபாட்டை பற்றி பாடுறாரு. நிறைய பாடல்கள் பாடுறாரு. அதில் முருகனை பற்றி பாடுறாரு. இது மாதிரி பல அகவல்கள் அதில் இருக்கு. ஆனால் டோட்டலாக 5ஆம் திருமுறைக்கு மேலே 6ஆம் திருமுறையில் ஞானத்தை பற்றி பாடுறாரு. ஞானத்தை பற்றி பாடக்குள்ள அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 5ஆம் திருமுறை வரைக்கும் உருவ வழிபாட்டில் தான் இருக்கும். நானே ஆரம்ப காலகட்டத்தில் இந்த உருவ வழிபாட்டில் தான் ஈடுபட்டு இருந்தேன் தெரியாம. 6ஆம் திருமுறையில தான் நான் ஞானத்தை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. இந்த 6ஆம் திருமுறையில இருக்கிற பாடலை பற்றியும் ஞானத்தை பற்றி அவர் சொல்ற பாடல்களை பற்றியும் நம்ம விவரமா இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்ப அதே போல் மாணிக்கவாசகர் ஞானத்தாழிசை அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கார். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னா, ஞானம்னாலே அதை தொட மாட்டாங்க நம்மால். ஏன் அப்படின்னா அவங்களோட அகங்காரத்துக்கு அது சப்போர்ட்டா இருக்காது. உலகியல்லேருந்து கொஞ்சம் நேரா மிக நேர்மையான ஒரு நேர்த்தியான ஒரு வழியில இருக்கும் ஞானம் அப்படின்னா. அதனாலவே அதை தொடுறதுக்கு நம்ம மக்கள் கொஞ்சம் தயங்குறாங்க. ஆனால் ஒரு சில பேர்கள் மட்டுமே இந்த உண்மையான ஞானத்தை போதிக்கிறார்கள், மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. பாக்கியெல்லாம் ஞானத்தை சொல்லிக் கொடுக்குறேன்னு தவறான கருத்துக்கள், பொய்யான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இப்போ ஞானத்தாழிசையை பற்றி வருவோம். இந்த ஞானத்தாழிசை அப்படின்ற அந்த நூல் இருக்கு இல்லையா, அதோட பேரே மிக அற்புதமான பேர், மிக அற்புதமான பேர். இது என்ன சொல்லுது அந்த பேர் அப்படின்னா, ஞானம் இருக்கு இல்லையா, ஞானம் தரக்கூடிய அந்த பகுதி, நீங்க ஞானத்துக்கு நுழையக்கூடிய அந்த பகுதி இருக்கு இல்லையா, அது தாழ்பால் போட்டு பூட்டி இருக்கான். ஞான தாள், தாள்னா தாழ்பால் போட்டு பூட்டி இருக்கு. தாள்னா காலுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. தாப்பால் போட்டு பூட்டி இருக்கு.
ஞானத்தாள் இசை. அப்ப தாப்பால் போட்டு பூட்டி இருக்கிற அந்த வழியை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இசையை கொண்டு திறக்கணும். அது எந்த விதமான இசை, அது எப்படி, என்ன அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ரகசியம். அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஞானத்திற்கு போகக்கூடிய அந்த வழியை மூடப்பட்டு இருக்கு. அதை வந்து இசையால திறக்கணும். அந்த இசை எந்த இசை? புல்லாங்குழல் இசையா, இல்லை வயலின் இசையா, இல்லை பாட்டு பாடி திறக்கிறதா, இல்லை எப்படி, என்ன விவரம்ன்றது நமக்கு தெரியாது. அந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கறது தான் இந்த ஞான யோகா மையத்தோட முக்கிய நோக்கமே. ஆகவே அன்பர்களே, இந்த ஞானத்தாழிசை நூலை வாங்கி படியுங்கள்.